மேல்முறையீட்டு மனுவால் சிக்கிய திமுக மொத்த பணத்தையும் இலவசங்களுக்கு கொடுத்துவிட்டு மத்திய அரசை குறை சொல்வதா? இதற்கு பெயர்தான் நம்பர் ஒன் மாநிலமா? மு க ஸ்டாலினுக்கு எதிராக கொந்தளித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். மோடிக்கு எதிரான அரசியல் செய்து பாஜகவுக்கு எதிரான கிறிஸ்துவ முஸ்லிம் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்று வருகிறார். அதோடு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குற்றம் குறை சொல்வதையே இவர் அரசியலாக்கிவிட்டார். தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதியை தரவில்லை என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ ஒவ்வொரு மாசமும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி போய்கொண்டுதான் இருக்கிறது என்று கூறுகிறார். என்றாலும் பாஜக தமிழகத்தை வஞ்சிக்கிறது, தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்கிற ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த நிதி விவகாரத்தையும் மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஒப்பந்த அடிப்படையில் நர்சுகள் பணியமர்த்தப்பட்டு வருகிறார்கள். அவர்களை நிரந்தரமாக பணியமர்த்தினால் அதிக சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒப்பந்த அடிப்படையில் நியமித்திருக்கிறது தமிழக அரசு. இந்த நிலையில் நர்சுகள் சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசுக்கு எதிராக ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். அதில் நிரந்தர நர்சுகளுக்கு இணையாக தங்களுக்கும் சம்பளம் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற அடிப்படையில் ஒப்பந்த முறையில் பணியாற்றும் நர்சுகளுக்கும் நிரந்தர நர்சுகளுக்கு கொடுப்பது போன்ற சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு அதை செயல்படுத்தவில்லை. அதன் பிறகு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நர்ஸ் சங்கம் தொடர்ந்தது. மீண்டும் அதே தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த போதும் தமிழக அரசு இறங்கி வருவதாக இல்லை. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் நர்சுகள் சங்கம் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அதை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா அமர்வு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை தமிழக அரசு ஏன் செயல்படுத்தவில்லை? இந்த தீர்ப்பை சொல்லி இரண்டாயிரம் நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. என்றாலும் அதற்கு தமிழ்நாடு அரசு செவி சாய்க்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன், நர்ஸ்கள் நியமிக்கப்படுவதில் மத்திய அரசின் திட்டத்தை சார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு தர வேண்டிய நானூத்தி நாற்பது கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்கவில்லை. அதை கொடுத்தால்தான் நாங்கள் நர்சுகளுக்கு ஊதியம் கொடுக்க முடியும் என்று கூறியுள்ளார். அதை கேட்டு கோபமான நீதிபதிகளோ, எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டு இருப்பதே தமிழக அரசுக்கு வேலையாகிவிட்டது. உங்களுக்கு தேவை என்றால் தனி சட்டம் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கீழே பணியாற்றும் ஊழியர்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். உங்களது பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக நர்சுகளுக்கு குறைவான சம்பளத்தை கொடுக்கிறீர்கள். அதே சமயம் தமிழக அரசு ஏராளமான இலவசங்களை கொடுக்கிறது. இலவசங்கள் கொடுப்பதற்கு மட்டும் பணம் எங்கிருந்து வருகிறது? அப்படி பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நர்சுகளின் சம்பளத்தில் கை வைப்பதா என்று நீதிபதிகள் தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலில் ஒரு தொகுதிக்கு எவ்வளவு பணம் செலவிடப்படுகிறது என்பதை நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், நம்பர் ஒன் மாநிலம் என்கிறீர்கள், பொருளாதார ரீதியில் உயர்ந்த மாநிலம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் உங்களால் வேலை செய்யும் நர்சுகளுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லையாம். இதுக்கு பேர்தான் பொருளாதார ரீதியாக வளர்ந்த மாநிலமா என்று நீதிபதிகள் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு தமிழக அரசு வழக்கறிஞர் வில்சன், மத்திய அரசு நிதி தராததால் தான் எங்களால் இந்த சம்பளத்தை கொடுக்க முடியவில்லை, அதனால் மத்திய அரசிடம் இது குறித்து கேட்டு சொல்லுங்கள் என்று மீண்டும் கூறியதை அடுத்து இந்த வழக்கில் நான்கு வாரத்துக்குள் மத்திய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். அந்த வகையில் தமிழக அரசு தங்களுக்கு வரும் வருமானத்தை எல்லாம் இலவசங்களுக்கு கொடுத்துவிட்டு நர்சுகளுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்காமல் வஞ்சித்து வருவதற்கு உச்சநீதிமன்றமும் தற்போது எச்சரித்துள்ளது. இந்த விவகாரத்தில் நான்கு வாரங்களுக்குள் மத்திய அரசு விளக்கம் கொடுக்கும் போது அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசுக்கு எப்படிப்பட்ட எச்சரிக்கை மணி அடிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, பழியை annamalai மீது திருப்பிவிட்டு தப்பிக்க பார்க்கும் எடப்பாடி நயினார், டெல்லிக்கு போன புகார் பட்டியல். தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகிய இருவரும் வெளியேறியிருப்பது அதிமுக பாஜக கட்சிகளுக்குள் கடும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூட்டணிக்குள் வந்தால் தனக்கு எதிரான வேலைகள் செய்வார்கள் என்று திட்டமிட்டே அவர்களை nayinar nagendran மூலம் வெளியேற வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இதுவே தற்போது டெல்லி மேலிடம் வரை சென்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூட்டணியை வலுப்படுத்த நாம் திட்டமிட்டால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை வெளியேற்றுகிறாரே என்று amithsha கடும் கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறாராம். குறிப்பாக இந்த விவகாரத்தை செங்கோட்டையன் டெல்லி சென்று சொன்னதை அடுத்து எடப்பாடி மீது amithshaவுக்கு அதிருப்தி அதிகரித்து விட்டதாம். இவரது செயல்பாடே திமுக கூட்டணி வெற்றி பெற வைத்துவிடும் போலிருக்கே என்று கடும் கொந்தளிப்புக்கு ஆளான amithsha உடனடியாக டெல்லி வருமாறு உத்தரவு போட்டதை அடுத்து இன்று amithshaவை சந்திக்கிறார் எடப்பாடி. இந்த நிலையில் இந்த கூட்டணி உடைந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடம் தன் மீது கோபத்தால் அந்த பழியை annamalai மீது திருப்பிவிட்டு தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி ஒரு மெகா திட்டத்துடன் போயிருப்பதாக கூறுகிறார்கள். அதாவது annamalaiயை பொறுத்தவரை அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டவர் என்றாலும் கூட்டணி ஒப்பந்தம் உறுதியானதும் மேடைகளில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று வெளிப்படையாக சொன்னார். ஆனால் இப்போது எடப்பாடியோ பழைய மோதலை கையில் எடுத்து திரைக்கு பின்னால் எனக்கு எதிரான வேலைகளை annamalai செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக என்னை முதலமைச்சராக விடக்கூடாது என்பதற்காகத்தான் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை வெளியேற வைத்ததே annamalai தான். அதோடு இப்போது செங்கோட்டையனையும் உசுப்பி விட்டுள்ளார். அதனால் அதிமுகவில் ஏற்பட்டு வரும் இந்த குழப்பங்களுக்கு annamalai தான் காரணம் என்று அவர் மீது இந்த பழியை திருப்பிவிட்டு தான் தப்பிக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறுகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் திமுக அமைச்சர்களிடத்திலும் annamalai மிக நெருக்கமாக இருந்து வருகிறார். அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்றுவிடக் கூடாது என்று அவர் செயல்படுகிறார். குறிப்பாக தொண்டாமுத்தூர் அருகே பனிரெண்டு ஏக்கரில் விவசாய நிலத்தை annamalai வாங்கியிருக்கிறார். எண்பது கோடி மதிப்பில் உள்ள இந்த நிலத்தை நாலு புள்ளி அஞ்சு கோடி பத்திரப்பதிவு செய்திருக்கிறார்.
இந்த விவகாரம் சர்ச்சையான போது பால் பண்ணை வைக்கப் போவதாகவும் பிரதமரின் திட்டத்தின் கீழ் கடன் வாங்கப் போவதாகவும் கூறுகிறார். ஆனால் annamalaiக்கு இந்த நிலத்தை முடித்துக் கொடுத்ததே ஒரு முக்கிய திமுக அமைச்சர் தான். அந்த அளவுக்கு திமுகவினரிடத்தில் annamalai நெருக்கமாக இருக்கிறார். அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வெளியேறியதோடு இப்போது செங்கோட்டையனையும் எனக்கு எதிராக திருப்பிவிட்டுள்ளார் என்பது போன்ற பல விஷயங்களை சொல்லி இந்த விவகாரத்தை அப்படியே annamalaiயின் மீது திருப்பிவிட்டு தான் தப்பிக்க திட்டமிட்டுள்ளாராம் எடப்பாடி. இது குறித்து அவரும் nayinar nagendranும் சேர்ந்துதான் முடிவெடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். இதனால் அடுத்தபடியாக annamalaiயிடமும் டெல்லி மேலிடம் அழைத்து இது குறித்து விளக்கம் கேட்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இவர்களை பொறுத்தவரை annamalai என்பது கோடிக்கு நிலம் வாங்கிய விவகாரத்தில் அவர் மீது ஏதாவது ஒரு வகையில் டெல்லி மேலிடத்தை நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த விஷயத்தை டெல்லி வரை எடுத்துச் செல்வதாகவும் கூறுகிறார்கள். அதனால் எடப்பாடி டெல்லியிலிருந்து திரும்பிய பிறகு அடுத்து annamalai அழைக்கப்படுவாரா, அடுத்தடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் எத்தகைய மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்கியது. ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்தார் டொனால்டு ட்ரம்ப். இதன் காரணமாக இந்தியா சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை அதிகப்படுத்தியது. இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு கூடுதலாக வரி விதித்ததற்கு அமெரிக்க நீதிமன்றமே ட்ரம்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதையடுத்து சமீபத்தில் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக தடைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். அதற்கு இந்திய பிரதமர் modiயும் பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இந்த நிலையில் செப்டம்பர் பதினாறாம் தேதியான இன்று இந்தியா அமெரிக்கா வர்த்தக அதிகாரிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. இந்தியா சார்பில் வர்த்தகத்துறை சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் பங்கேற்றுள்ளார். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற உள்ள நிலையில் இதன் பிறகு அமெரிக்கா இந்தியாவுக்கு இடையிலான கூடுதலான வரி விதிப்பு குறைக்கப்பட்டு மீண்டும் சுமூகமான வர்த்தக உறவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.